சமூக வலைதள காணொளிகளை நம்பி கூமாப்பட்டிக்கு படையெடுத்த சுற்றுலா பயணிகள் நீர்நிலைகளுக்கு செல்ல பொதுப்பணித்துறையினர் விதித்த தடையால் ஏமாற்றமடைந்தனர். விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு அருகே மேற்கு தொடர்ச்சி மலையடி வாரத்தில் உள்ளது கூமாப்பட்டி கிராமம். இக்கிராமத்தை சேர்ந்த தங்கபாண்டி என்ற இளைஞர் அங்குள்ள அணை, கிணறு, இயற்கை சூழலை காணொளிகளாக பதிவு செய்து இன்ஸ்டாகிராம் செயலியில் ரீல்ஸ்களாக பதிவேற்றி வந்தார். இவை கடந்த சில நாட்களாக சமூக வலைதளங்களில் பரவி கூமாப்பட்டி கிராமம் தமிழகம் முழுவதும் பேசு பொருளாக மாறியது. இதையடுத்து பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகள் கூமாப்பட்டியை நோக்கி படையெடுத்தனர். காணொளியில் பார்த்த இடங்களுக்கெல்லாம் செல்லலாம் என்ற ஆசையோடு கூமாப்பட்டிக்கு பலரும் வந்த நிலையில் நீர்நிலைகளுக்கு செல்ல பொதுப்பணித்துறையினர் தடை விதித்ததால் அவர்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. கூமாப்பட்டி அருகே உள்ள பிளவக்கல் அணையை சீரமைப்பதற்கு தமிழக அரசு பத்து கோடி ரூபாய் ஒதுக்கியுள்ள போதிலும் அதற்கான பணிகள் எதுவும் நடைபெறாமல் இருப்பதாக குற்றம் சாட்டிய இளைஞர் தங்கபாண்டி கூமாப்பட்டியை சுற்றுலா தலமாக அறிவித்து தேவையான அடிப்படை வசதிகளை செய்ய வேண்டும் என அரசுக்கு வேண்டுகோள் விடுத்தார்.
எங்க எங்க கூமாப்பட்டியோட அடையாளமே விவசாயம் தான். விவசாயத்துக்கு அடுத்தபடியா சுற்றுலாத்தலம். எங்க சுற்றுலாத்தலம் நீ கூமாப்பட்டி புலக்கட்டம் வந்துட்டா எங்க மக்களோட பொருளாதாரம் மேம்படும். எங்க தரமா இருக்குங்க. இங்க வருங்க, பெங்களூரு, திருச்சி, நாமக்கல், மதுரை எங்கெங்க தேடி வந்திருக்காங்க. ஆனா அவங்களே தேடி வந்து இன்னைக்கு சும்மா வெறுங்கையில போறாங்க. என்ன ப்ரோ கூமாப்பட்டி ஐலாண்டுக்கு வந்தோம் பூட்டிட்டாங்க அப்படின்னு. நேற்று வரைக்கும் ஒரு பாதை திறந்துருந்துச்சு, ஆனா நீ பூட்டிட்டாங்க. இன்னைக்கு தமிழக அரசாங்கம் கூமாப்பட்டி பிளவக்கல் டேம்பு பெரியாற்ற சுற்றுலாத்தலம் அறிவிக்கணும்னு ஏற்கனவே அறிவிச்சிருக்காங்க. பத்து கோடி ஒதுக்கியிருக்காங்க. ஆனா அதுக்கான நடவடிக்கை பிளவக்கல் டேம்ல இருக்கா, அவங்கள அரசு அதிகாரி என்ன பண்றாங்க ஏது செய்யறாங்கன்னு பத்திரிகை துறையை அரசு அதிகாரி நீங்க பாருங்க. ஏங்க பக்கத்துல வேணா பேச்சுக்கேணி இருக்கு, அத்திக்கல் பால்ஸ் இருக்கு, பெரியார் அணை இருக்கு, இங்கிட்டு கோவிலார் இருக்கு. எங்க தமிழ்நாட்டோட நீங்க வந்து இன்னைக்கு சாயங்காலம் ஆயிட்டால இங்க உள்ள இயற்கை ரம்மியத்தை எங்கேயுமே பார்க்க முடியாது. ஏங்க தரமா இருக்குங்க.
அதே நேரம் மழைக்காலங்களில் மட்டுமே கூமாப்பட்டி இயற்கை எழில் கொஞ்சும் பகுதி போல் காட்சியளிக்கும் என்றும் மற்ற நேரங்களில் ஓடைகள், ஆறுகளில் தண்ணீரின்றி பிற ஊர்களைப் போன்று சாதாரணமாகவே காட்சியளிக்கும் என உள்ளூர்வாசிகள் தெரிவித்துள்ளனர்.